வரலாறு படைக்க இருக்கிற இந்த மாபெரும் பொதுக்குழு கூட்டத்தினுடைய தலைவர், நிரந்தர பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், உலகம் போற்றும் ஒப்புயர் சுகாதாரத்துறை அமைச்சர் எங்கள் ஆருயிர் அண்ணன் anbumani ramadoss அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்கிற பல்வேறு நிலைகளில் உள்ள பொறுப்பாளர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர்நிற்கும் ஆற்றல் அதுவே படையென வள்ளுவன் கூற்றுக்கு இலக்கணமாக ஈட்டி முனை நோக்கிடினும் இமை கொட்டாது தோல் நிமிர்த்தும் அன்புமணியின் பட்டாளங்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நடக்க இருக்கிற பொதுக்குழுவானது வரலாறு படைக்க இருக்கின்ற பொதுக்குழு. 2026 நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கைகோக்கிறதோ அவர்தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்ற நியதியை நிரூபிக்கின்ற பொதுக்குழு இந்த பொதுக்குழு. அந்த வகையிலே பொதுக்குழுக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் என்னுடைய பங்கிற்கும் வருக வருக என்று உங்களை எல்லாம் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்முடைய மருத்துவர் சின்னையா அவர்கள், நம்முடைய தலைவர் அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறார். சீனாவில் எப்படி மார்க்சியத்தைச் சேர்ந்த மாசேதுங் அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டு சீனாவில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தினாரோ, அதே போல தமிழகத்திலே திருப்போரூரில் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த நடைபயணமானது கன்னியாகுமரியிலே சென்று நிறைவாக தருமபுரியிலே நடைபெற முடிவடைய இருக்கிறது. இந்த நடைபயணம் முடிவதற்குள்ளாக இந்த 100 நாட்களிலே ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் மூட்டை கட்டப்படும், ஓரம் கட்டப்படும், மக்கள் ஓரணியில் திரளப் போகிறார்கள். அண்ணன் அன்புமணி அவர்களுடைய கரம் உயர்த்தப்படும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு நேரம் இல்லாத காரணத்தால் ஓரிரு வார்த்தைகளால் விடைபெற எண்ணுகிறேன். பொறுமைக்கு பூமி, புலத்தில் ஒப்பில்லா மணி, சிறப்பில் ஊமை கூற முடியாத எங்கள் ஆருயிர் அண்ணன் அன்புமணி அவர் இந்த நாட்டை ஆள வேண்டும். இந்த கட்சிக்கு மட்டும் தலைவர் அல்ல, இந்த நாட்டை ஆளக்கூடிய முதல்வனாக வரக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. திருட்டு திராவிட கட்சிகள் எல்லாம் ஓரங்கட்டப்பட இருக்கிறது. ஆகவே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இன்றைக்கு தமிழகத்திலே எத்தனையோ அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கோடானு கோடி உயிரை காப்பாற்றிய 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தை அமெரிக்காவில் இருந்ததை இந்தியாவிற்கு கொண்டு வந்தவர் மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் anbumani ramadoss அவர்கள். அவர் இளம் வயதிலே நாடாளுமன்றத்திற்கு சென்று அமைச்சரானார். பல உயிரை காப்பாற்றிய திட்டத்தை கொண்டு வந்தார். பொது இடங்களிலே புகைப்பிடிக்க கூடாது என்று மாபியா கும்பலை எதிர்த்து தன்னந்தனி ஆளாக நின்று எதிர்த்து காட்டியவர் தான் நம்முடைய அண்ணன் anbumani ramadoss அவர்கள். ஆகவே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஆகவே இன்றைக்கு இப்படிப்பட்ட சாதனைகளை எல்லாம் படைத்த அண்ணன் anbumani ramadoss அவர்கள் இந்த இயக்கத்தினுடைய தலைவராக இன்றைக்கு இருக்கிறார். நாளைக்கு இந்த நாட்டினுடைய முதல்வனாக வருவார். நாம் அனைவரும் உழைப்போம், ஒன்றுபடுவோம், கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்கு பெறுதலுக்குரிய ஐயா ஆர்ஜி அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள்.